வணக்கம். பாஜகவின் மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழகம் வந்திருக்கக்கூடிய பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சந்தித்து பேசி வருகின்றனர். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொன்னாலுமே கூட இதற்கு பின்னணியில் அரசியல் அரசியல் என்பது இருக்கிறது. சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா, அதே போன்று முரளிதர் மோகல் உள்ளிட்டோர் சந்தித்து பேசி வருகின்றனர். இந்த சந்திப்பின் பொழுது நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜகவின் மூத்த தலைவர்களும் உடன் உள்ளனர். அதிமுக கூட்டணியில் உள்ள தொகுதிகளை கேட்டு பெறுவது, கூட்டு பிரச்சாரம் செய்வது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாஜக நாற்பது தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறது. இதற்கான அந்த பட்டியலையும் அவர்கள் தரப்பில் கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலுமே கூட இருபத்தி ஐந்து தொகுதிகள் கொடுப்பது என்பது உறுதியாகி இருக்கிறது. அதில் பத்து தொகுதிகள் வரை உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கும், உறுதியாக சொல்லலாம் என்றும் தற்பொழுது இபிஎஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சந்திப்பானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பிற்கு பின்பு பாஜகவின் மூத்த தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய ஆலோசனை கூட்டம் மீண்டும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று பாஜகவின் உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது இபிஎஸ் அவர்களை அவர்கள் சந்தித்து பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.